மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து மற்றும் பத்து முடிய. அந்த நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திருந்தி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இச்சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவரும் எவரும் என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இச்சிறியோரில் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், கவனமாயிருங்கள். இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கிறார்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகள், இன்றைய நாளிலே புனித காவல் தூதர்களுடைய நினைவை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். காவல் தூதர்கள், கார்டியன் ஏஞ்சல்ஸ், இவர்கள் யார்? பிரியமானவர்கள், எங்களுடைய CATHOLIC விசுவாசத்தின் நம்பிக்கையின் அடிப்படையிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவனால் காவல் தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய வாழ்வின் நிலைப்பாடுகளை அறிந்து கொள்வதற்கும், நாங்கள் செய்கின்ற செயல்களை பார்ப்பதற்கும், எங்களை தீமைகளில் இருந்து பாதுகாப்பதற்கும் காவல் தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக புனித பெர்னட்டில் என்கின்ற அவருடைய மறையுரையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்களுக்கு துணை நிற்பதற்காக புனித தூதர்களை எங்களிடம் அனுப்பி வருகின்றீர். எங்களுக்கு பணிபுரியும் பொழுது அவர்கள் விண்ணகத்தில் ஓய்வு பெறாது பார்த்து கொள்ளுகிறீர். நீர் செல்லும் இடங்களிலெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிடுவார் என்று திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்று சொல்லுவது போன்று எங்களை பாதுகாக்க பல தூதர்களை அனுப்பி நிற்கின்றீர். எவ்வளவு பக்தியை எழுப்ப வேண்டும், எவ்வளவு நம்பிக்கையை நாம் வளர்க்க வேண்டும். இவர்களின் துணை உம்மிடம் மதிப்பை வளர்க்கட்டும், அவர்களின் பாதுகாப்பு உமக்கு நம்பிக்கை பொழியட்டும். நமது அன்பும் மதிப்பும் நன்மையும் நமது காவலர்களை ஆண்டு வழி நடத்துகிறது. இறைவனுக்கே இறுதியில் அவை போய் சேரும் என்று அவர் தன்னுடைய மறையுரையிலே குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, வானம் திறந்திருப்பதையும் கடவுளுடைய தூதர்கள் மனுமகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று உண்மையில் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் ஒன்று ஐம்பத்தொன்று இவ்வாறு குறிப்பிடுகிறது. ஒவ்வொரு பலிப்பீடத்திலும் யாக்கோப்பின் ஏணிப்படி ஒன்று உள்ளது என்றும், இதன் வழியாக நம் மன்றாட்டுக்களை எடுத்துக்கொண்டு வான தூதர் விண்ணகம் செல்கிறார், வான்வீட்டில் இருந்து அருட்கொடைகளை இதன் வழியாக மக்களுக்கு கொடுக்கிறார் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். இச்சிறியோரில் ஒருவரை நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், விழிப்பாக இருங்கள். இவர்களுடைய வான தூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கிறார்கள் என நான் சொல்லுகிறேன் என்று இன்றைய நற்செய்தி மத்தேயு பதினெட்டு பத்து இவ்வாறு குறிப்பிடுகிறது. மேலும் எபிரேயர் ஒன்று பதினாலிலே, இவர்கள் அனைவரும் ஊழியம் புரியும் ஆவிகள் அல்லவா? மீட்பை உரிமை பேறாக பெறவிருப்போருக்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் இவர்கள் அல்லவா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலுமாக புனித ரஃபாயேல் தோபித்தின் பயணத்தில் பங்கு கொண்டு வழி நடத்திய விதத்திலிருந்து இவர்களின் பணியை புரிந்து கொள்ளலாம் அல்லவா? தோபித்து தம் மனைவி சாராளிடம், கவலை வேண்டாம், நம் மகன் தோபியாசுக்கு வழித்துணையாக ஒரு வானதூதர் கூட அவரோடு சேர்ந்து போவார். எனவே மகனின் பயணம் வெற்றிகரமாக இருக்கும், நலமுடன் அவன் திரும்பி வருவான் என்று தோபித்து ஐந்து இருபதும் தோபித்து இருபத்தி ஒன்று யாத்திரையாகவும் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இவ்வாறு குறிப்பிடுகிறதல்லவா? கிறிஸ்துவுக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் தான் இந்த திருநாள் நடைமுறையில் இருந்தது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்தில் திருத்தந்தை ஐந்தாம் போல் ரோமை புனித விழாக்களின் பட்டியலில் இதனை சேர்த்தார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித அகஸ்டின் இவ்வாறு சொல்லுகிறார், நாம் எங்கே சென்றாலும் சரி அங்கெல்லாம் நம்முடன் காவல் தூதர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள் என்று குறிப்பிடுகின்றார். மீண்டும் புனித ஜெரோம் இவ்வாறு சொல்லுகிறார், மனித ஆன்மா எத்துணை விலையேற பெற்றது எனில் அதன் பிறப்பு முதல் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டுள்ளார் என்று மனித ஆன்மாவினை பாதுகாக்க ஒரு காவல் தூதர் இருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். என் பிரியமான பெற்றோர்களே, பிள்ளைகளே, நாங்கள் இந்த விசுவாசத்தை பல தடவைகள் மறந்துவிட்டோம். எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த காவல் தூதர்களை பற்றி குறிப்பிட நாங்கள் மறந்துவிட்டோம். எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் ஆன்மாவை பாதுகாக்க, பாவ நிலைகளிலிருந்து எங்களை மீட்டு வழி நடத்த இந்த காவல் தூதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த காவல் தூதர்களை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எமக்கு தந்த காவல் தூதர்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் எங்கள் வாழ்வை சரியான பாதையில் வழிநடத்தி செல்ல எங்களுக்கு துணை செய்வார்களாக. தீமைகளை விலக்கி நன்மையை பற்றி கொள்ள, பாவ வழியிலிருந்து அருள் வாழ்வில் நடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமேன்.